One step to success TNPSC academy Cuddalore. நாம இப்போ இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 6 முதல் 10ஆம் வகுப்பு வரை உள்ள அறிவியல் வினாக்கள்ல ரொம்ப முக்கியமான வினாக்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். அடிப்படையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குரூப் 4க்கு படிக்கிறவங்க அறிவியல் பகுதியை தவிர்த்து விட்டு தான் படிப்பாங்க. ஓகேவா? ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த 6 முதல் 10ஆம் வகுப்பு வரையில் இருக்கக்கூடிய முக்கியமான அறிவியல் வினாக்கள், ஓகேவா, நம்ம தேர்வுக்கு என்னென்னலாம் எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரியான வினாக்களை நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா தொகுத்து கொடுக்க போறோம். அதன் அடிப்படையில வந்து பாத்தீங்க அப்படின்னா 6ஆம் வகுப்புல குறிப்பா விலங்கியல் பகுதியிலிருந்து நம்ம என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா ஒரு 20 முக்கியமான வினாக்கள் வந்து எடுத்திருக்கோம். ஆல்ரெடி இந்த 6ஆம் வகுப்புல நம்ம பார்க்கக்கூடிய இந்த 20 முக்கியமான விலங்கியல் பகுதியில் இருக்கக்கூடிய வினாக்கள்ல பார்த்தோம் அப்படின்னா இதற்கு முந்தைய ஆண்டுகள்ல TNPSCல கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேவா? இப்போ அதன் அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா முதல் கொஸ்டின் பாருங்க. இந்த விட்டமின்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா அடிக்கடி கொஸ்டின் கேட்டுட்டே இருப்பாங்க. ரொம்ப முக்கியமான பகுதி. நம்மளும் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா நம்முடைய கிளாஸ்ல இந்த விட்டமினை பத்தி நடத்தியிருக்கோம். அப்போ முதல் கூற்று பாருங்க, விட்டமின் பி மற்றும் சி. ஓகேவா? இது ரெண்டும் என்ன பண்ணும் அப்படின்னா நீரில் கரையக்கூடிய விட்டமின் அப்படின்றத இங்க பதிவு செஞ்சிருக்காங்க. அப்போ கூற்று ஏ அப்படின்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா சரி. ஏன் அப்படின்னா விட்டமின் பி மற்றும் சி இது ரெண்டுமே என்ன பண்ணும் அப்படின்னா நீரில் கரையக்கூடிய விட்டமின். அடுத்ததா கூற்று பில பாத்தீங்க அப்படின்னா விட்டமின் ADEK. ஓகேவா? இது வந்து பாத்தீங்க அப்படின்னா கொழுப்பில் கரையக்கூடிய விட்டமின். ஓகேவா? இந்த விட்டமின்கள் அப்படின்றது நம்முடைய உடல் வளர்ச்சிக்கு ஒரு அத்தியாவசியமான முக்கியமான பங்களிக்கக்கூடிய ஒரு ஊட்டச்சத்து தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா விட்டமின். ஓகேவா? அப்போ விட்டமின் ADEK வந்து பாத்தீங்க அப்படின்னா கொழுப்பில் கரையும். அப்போ இந்த முதல் வினாவுக்கான ஆன்சர் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா கூற்று இரண்டுமே சரி. ஓகேவா? இது எப்படி எளிமையா ஞாபகம் வச்சுக்கலாம்? இதுல என்ன மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி கேட்டது. ஓகேவா? விட்டமின் BC இது ரெண்டும் வந்து பாத்தீங்கன்னா எதுல கரையும் அப்படின்னு கேட்டிருக்காங்க, நீரில் கரையும். ஓகேவா? ADEK, இப்போ நமக்கு ADMK அப்படின்னு ஒரு கட்சி இருக்குல்ல, இப்போ அதுல இருக்கவங்களுக்கு எல்லாமே கொழுப்பு அதிகமா இருக்கும் அப்படின்னு ஒரு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? இங்க அந்த எம் மட்டும்தான் இருக்காது, ADEK. ஓகேவா? அப்ப ADEK அப்படின்றது எதுல கரையக்கூடியது அப்படின்னா கொழுப்பில் கரையக்கூடியது. இது நம்ம எதோட ஒப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னா ADMK அப்படின்னு ஒரு கட்சி இருக்கு, அதுல இருக்கவங்களுக்கு கொழுப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது இங்க பாருங்க, விட்டமின் என முதலில் பெயர் வைத்தவர் யார் அப்படின்னா சி பங்க். எப்போ அப்படின்னா 1912ல விட்டமின் அப்படின்ற இந்த பெயரை வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த முக்கியமான அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கு வச்சிருப்பார். ஓகேவா? அடுத்தது விட்டமின் டி குறைபாட்டால் ஏற்படக்கூடிய நோய் என்னன்னு கேட்கிறாங்க. ஓகேவா? விட்டமின் டி குறைபாட்டால் ஏற்படக்கூடிய நோய் என்ன அப்படின்னா ரிக்கெட்ஸ்.
ஓகேவா? விட்டமின் டி குறைபாட்டால் ஏற்படக்கூடிய நோய் எது அப்படின்னா ரிக்கெட்ஸ். ஓகேவா? இது ரொம்ப ஒரு முக்கியமான கொஸ்டின். அடிக்கடி என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா இந்த ஸ்கர்வி, பெரிபெரி, மாலைக்கண் நோய், விட்டமின் ஏவால் ஏற்படக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா மாலைக்கண் நோய். விட்டமின் சி, ஓகேவா? விட்டமின் சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல் ஈறுகளில் ரத்தம் வடிதல், அதாவது ஸ்கர்வி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? விட்டமின் பி குறைபாட்டால் ஏற்படக்கூடியது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரிபெரி. அப்போ விட்டமின் டி குறைபாட்டால் ஏற்படக்கூடிய நோய் எது அப்படின்னா ரிக்கெட்ஸ். ஓகேவா? ஓகே, அடுத்தது வந்து பாருங்க, இந்த ரிக்கெட்ஸ் டி யாருக்கு ஏற்படும் அப்படின்னா குழந்தைகளுக்கு ஏற்படும். அதுவும் ரொம்ப ஒரு முக்கியமானது. அப்போ ஆஸ்டி மலேசியா அப்படின்ற நோய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரியவர்களுக்கு வந்து இந்த விட்டமின் டி குறைபாட்டால் ஏற்படக்கூடிய ஒரு நோயா நம்ம பார்க்குறோம். அடுத்தது, இந்த விட்டமின் குறைபாட்டால் குழந்தையின்மையும் நோய் எதிர்ப்பு சக்தியும் இல்லாதது ஏற்படுகிறது. ஓகேவா? அப்போ எந்த விட்டமின் பார்த்தீங்க அப்படின்னா விட்டமின் இ. விட்டமின் இ என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா மலட்டுத்தன்மை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விட்டமினை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா விட்டமின் இ அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? ஓகே, நம்ம அதுக்கப்புறம் முன்னாடியே பார்த்துருப்போம் விட்டமின் டி எதுக்கு அப்படின்ட்டு. இப்போ விட்டமின் கே இருக்குல்ல, விட்டமின் கே வந்து நமக்கு குறைவா இருக்கும் பட்சத்துல ரத்த உறையாமை அப்படின்ற ஒரு பிரச்சனையை வந்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு விட்டமின் எது அப்படின்னா விட்டமின் கே. ஓகேவா? அப்போ இந்த விட்டமின் கே குறைவா இருக்கும் பட்சத்துல நமக்கு ஏதோ ஒரு விபத்து ஏற்பட்டு அதனால அந்த ரத்தப்போக்கு அப்படின்றது தொடர்ந்துகிட்டே இருக்கும். அப்போ விட்டமின் கே அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விட்டமின். அடுத்து பாருங்க, சூரிய பூச்சி தோலின் மீது பயன்படுத்துவதால் விட்டமின் டி உற்பத்தி வந்து பாத்தீங்க அப்படின்னா குறையுது. அது எவ்வளவு சதவீதம் குறையுது அப்படின்றது தான் இங்க கேட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா 95% வந்து இந்த விட்டமின் டி உற்பத்தி வந்து குறையுது. எதனால அப்படின்னா நம்ம சன்ஸ்கிரீன் லோஷன். ஓகேவா? இப்போ இந்த விட்டமின் டி அப்படின்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்முடைய தோல்ல படும்போது தோலுக்கு அடியில இருக்கக்கூடிய ஒரு பகுதியான டீஹைட்ரோ கொலஸ்ட்ரால் அப்படின்ற ஒரு பகுதியின் மீது படும்போது அங்கு என்னவா மாறுது இந்த சூரிய ஒளி அப்படின்னா விட்டமின் டியா வந்து பாத்தீங்கன்னா அங்க உற்பத்தி அப்படின்றது நடக்குது. அப்போ இந்த சன்ஸ்கிரீன் லோஷன், ஓகேவா, சூரிய திரை பூச்சி அப்படின்னா களிம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இதை பயன்படுத்துறதுனால அந்த சூரிய ஒளி அதுல இருந்து வரக்கூடிய அந்த புற ஊதா கதிர் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம உடலுக்குள்ள போகாம அந்த விட்டமின் டி உற்பத்தியை வந்து பாத்தீங்கன்னா 95% என்ன பண்ணுது அப்படின்னா குறைக்கிறது. ஓகேவா? அதனுடைய உற்பத்தி வந்து குறைக்குது அப்படின்றத இங்க சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்து பாருங்க, டேஷில் ஆரஞ்சு பழங்களை விட 20 மடங்கு அதிக விட்டமின் சி காணப்படுகிறது. ஓகேவா? எதுல அப்படின்னு பாத்தீங்கன்னா நெல்லிக்கனியில.
அதிக விட்டமின், ஓகேவா, எதுல இருக்கு அப்படின்னா அதாவது விட்டமின் சி. விட்டமின் சி வந்து ரொம்ப அதிகமா இருக்கக்கூடிய ஒரு பொருள் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நெல்லிக்கனி. எதை விட அப்படின்னா ஆரஞ்சு பழங்களை விட 20 மடங்கு அதிகம் அப்படின்றத இங்க நமக்கு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, மனித உடல் சுற்றுப்புறங்களுக்கு ஏற்ற வகையில் தகவமைத்துக் கொள்வதன் மூலம் உடலினில் சமநிலையை பேணுகின்ற ஒரு சிறப்பான நிலை இவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹெமியோஸ்டானிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா, ஹெமியோஸ்டானிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க அல்லது ஹெமியோசிஸ்டாசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய உடல்ல நம்முடைய வெப்பத்தை கட்டுப்படுத்துறது, போதிய நீரளவு, ஓகேவா, இந்த மாதிரி உடலினுடைய அந்த பராமரிப்பு அப்படின்லாம் சமநிலையை பேணக்கூடிய ஒரு நிலைக்கு தான் என்ன பேர் அப்படின்னா ஹெமியோசிஸ்டாசிஸ் அல்லது ஹெமியோஸ்டானிஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அடுத்து பின்வருவனவற்றில் அதிக புரதமுள்ள உணவு எதுன்னு கேட்குறாங்க. Soya beans. இந்த சோயா பீன்ஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய புரோட்டீன் வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்கு. அடுத்து வினா எண் 8, கீழ்கண்டவற்றில் அதிக ஆற்றல் தருபவை எதுன்னு கேட்குறாங்க. கொழுப்பு. ஓகேவா? இப்போ நம்ம சாப்பிடக்கூடிய உணவுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய ஊட்டச்சத்துக்கள் வந்து இருக்கு. ஓகேவா? அதுல கொழுப்பு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஊட்டச்சத்து. நம்ம சாப்பிடக்கூடிய இந்த கார்போஹைட்ரேட்டுகள், ஓகேவா, இதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா கொழுப்புகளாக சேமிக்கப்படும். ஓகேவா? இந்த கொழுப்புகள் என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம வந்து ஏதோ ஒரு பணி செய்யும் போது அந்த கொழுப்புகள் வந்து ஆற்றலா மாறி நமக்கு என்ன பண்ணும், அதிக சக்தியை வந்து கொடுக்கும். அது எப்படி ஆற்றலா மாறுது, அது எப்படி வந்து பாத்தீங்க அப்படின்னா தசைகள்ல சேமிச்சு வைக்கப்படுது கொழுப்பா, ஓகேவா, அப்படின்றதெல்லாம் நம்ம பின்னாடி பார்ப்போம். அப்ப கீழ்கண்டவற்றில் அதிக ஆற்றல் தருபவை எது அப்படின்னா கொழுப்பு. அடுத்து பாருங்க, குறைபாடு எந்தெந்த தனிமங்களினுடைய குறைபாட்டால் என்னென்ன மாதிரியான நோய்கள் ஏற்படுது அப்படின்றதான் பார்க்க போறோம். பாஸ்பரஸ், ஓகேவா, பாஸ்பரஸ் பி அப்படின்னு சொல்லுவாங்க. இதால வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஸ்டி மலேசியா, அதாவது இந்த ஆஸ்டி மலேசியா அப்படின்றது எலும்பு பலவீனம் அடைதல், ஓகேவா, அதுதான் ஆஸ்டி மலேசியா அப்படின்னு சொல்றாங்க. அப்போ பாஸ்பரஸ் குறைபாட்டால், பாஸ்பரஸ் அப்படின்ற ஒரு தனிமத்தினுடைய குறைபாட்டால் நமக்கு ஆஸ்டி மலேசியா அப்படின்ற நோய் ஏற்படுது. அயோடின், ஓகேவா, ஐ கிரிப்டினிசம், ஓகேவா, குழந்தைகளுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கிரிப்டினிசம் அப்படின்ற ஒரு நோயை வந்து அயோடின் குறைபாட்டை வந்து ஏற்படுத்து. ஓகேவா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா கால்சியம் குறைபாட்டால் ஏற்படக்கூடிய நோய் வந்து பாத்தீங்கன்னா ரிக்கெட்ஸ். ஓகேவா? இரும்பு சத்து குறைபாட்டால் ஏற்படக்கூடிய நோய் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரத்த சோகை. அப்போ இதுல இருக்கக்கூடிய அனைத்துமே என்ன அப்படின்னா சரி.
அடுத்து பாருங்க, பாக்டீரியா என்பவை மிகச்சிறிய புரோகேரியாட்டிக் நுண்ணுயிர். ஓகேவா? நம்ம புரோகேரியாட்டிக்னா என்ன, யூகேரியாட்டிக்னா என்ன, இது ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றத பார்த்துருப்போம். பாக்டீரியா என்பவை மிகச்சிறிய புரோகேரியாட்டிக் நுண்ணுயிரி. ஓகேவா? இது வந்து கரெக்ட். பாக்டீரியா செல்களில் உட்கரு கிடையாது. நம்ம பார்த்துருப்போம், புரோகேரியாட்டிக் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் உட்கரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்காது அப்படின்றது நமக்கு தெரியும். வைரஸ் என்பது ஒரு செல்லற்ற உயிரியாகும். ஓகே, வைரஸ் என்பது ஒரு செல்லற்ற உயிரியாகும். இப்போ இதில் கொடுக்கப்பட்டுள்ள மூன்றுமே என்ன அப்படின்னா சரி. அப்போ அனைத்தும் சரி அப்படின்றது தான் இங்கே ஆன்சர். அடுத்தது கொஸ்டின் நம்பர் 11, காசநோய், டைஃபாய்டு, டெட்டனஸ், நிமோனியா காய்ச்சல், காலரா. ஓகேவா? இதெல்லாம் ஏற்படுத்தக்கூடியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாக்டீரியா. இந்த நோய் காரணி என்னன்னு கேட்குறாங்க. ஓகேவா? பாக்டீரியா. இப்போ காசநோய் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த காசநோய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த பாக்டீரியாவால் ஏற்படுது? ஓகேவா? மைக்கோ பாக்டீரியம் டியூபர்குலோசிஸ். ஓகேவா? டிபி அப்படின்னு சொல்லுவாங்க. மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ் அப்படின்ற ஒரு பாக்டீரியா தான் என்ன பண்ணுது அப்படின்னா காச நோயை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏற்படுத்துது. ஓகேவா? அப்போது இந்த காச நோய், டைஃபாய்டு, டெட்டனஸ், நிமோனியா காய்ச்சல், காலரா இது எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த வகையான நோய் காரணி மூலம் நோயை ஏற்படுத்துது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாக்டீரியாக்கள். ஓகேவா? ஓகே. அடுத்ததா இன்ஃபுளுன்சியா, சாதாரண சளி, சின்னம்மை. ஓகேவா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வைரஸ் நோய்கள். இப்போ சின்னம்மை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வேரி சொல்லா அப்படின்ற ஒரு வைரஸால என்ன பண்ணுது அப்படின்னா சின்னம்மை ஏற்படுத்துது. ஓகேவா? சாதாரண சளி ரைனோ வைரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இன்ஃபுளுன்சியா H1N1 virus. இப்போ இந்த மாதிரி வைரஸ்கள் வந்து இந்த நோய்களை ஏற்படுத்துது. அப்போ இது எல்லாமே என்ன அப்படின்னா வைரஸ் நோய்கள். அடுத்தது குவாஷியர் மற்றும் மராஸ்மஸ், இது ரெண்டும் என்ன வந்து பார்த்தீங்கன்னா புரத குறைபாட்டு நோய்கள். ஓகேவா? புரத குறைபாட்டால் ஏற்படக்கூடிய நோய் என்ன அப்படின்னா குவாஷியர் மற்றும் மராசஸ். ஓகேவா? குவாஷியர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ரெண்டுமே குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய ஒரு நோய் தான். குவாஷியர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த குண்டாதல், வயிறு குண்டா இருக்கும், கை கால்கள் வந்து பார்த்தீங்கன்னா மெலிந்து இருக்கும். மராஸ்மஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெலிந்த தோற்றம், எலும்புகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளில தெரியிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த புரத குறைபாட்டால் இந்த குவாஷியர் மராஸ்மஸ் அப்படின்ற ரெண்டு நோய் ஏற்படுது. இது ரெண்டுமே குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய நோய். பாதுகாக்கும் உணவுகள் எதுன்னு கேட்குறாங்க. பாதுகாக்கும் உணவுகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா விட்டமின்ஸ். ஓகேவா? விட்டமின்கள் எல்லாத்தையும் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா பாதுகாக்கும் உணவுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அடுத்தது முளைக்கட்டிய பாசி பயிரில் உள்ள விட்டமின். ஓகேவா? CPK இந்த மூணு விட்டமினும் வந்து பார்த்தீங்கன்னா முளைக்கட்டிய பாசி பயிரில் இருக்கு. இப்போ இவை அனைத்தும்.
அடுத்து பாருங்க, பின்வருவனவற்றில் ஆக்சிஜனேற்ற தடுப்பானாக உள்ளது எது அப்படின்னா முருங்கை இலை. ஓகேவா? ஆக்சிஜன் ஏற்றம்னா என்ன, ஆக்சிஜன் ஒடுக்கம்னா என்ன, அதை நம்ம தனியாக பார்ப்போம். பின்வருவனவற்றுள் ஆக்சிஜனேற்ற தடுப்பானாக உள்ளது எதுன்னு கேட்குறாங்க, முருங்கை இலை. அடுத்து கொஸ்டின் நம்பர் 17, நம் உடலில் உள்ள எலும்புகளில் மிகச் சிறியது எதுன்னு கேட்குறாங்க. உள்காதுல இருக்கக்கூடிய அங்கவாடி எலும்பு. ஓகேவா? கிட்டத்தட்ட 2.8 மில்லிமீட்டர். நமது உடல்ல இருக்கக்கூடிய மிக நீளமான எலும்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா தொடை எலும்பு. அப்போ 1 2 இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரி. அடுத்து உணவு குழாய் டேஷ் நீளம் உடைய தசையால் ஆனது. கிட்டத்தட்ட 9 மீட்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உணவு குழாய் வந்து அமைஞ்சிருக்கு. ஓகேவா? அடுத்து நாம் உணவு உண்ணும் போது சுவாச பாதைக்குள் உணவு செல்வதை எது தடுக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. எபிக்ளாட்டிஸ், அதாவது குரல் வளை மூடி அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சொல்லலாம். 20, நுரையீரலை சுற்றி இரு அடுக்குகளை கொண்ட ஒரு பாதுகாப்பு படலம் எதுன்னு கேட்டீங்கன்னா புலூரா. ஓகேவா? இப்போ நுரையீரலை பாதுகாக்கக்கூடிய ஒரு திரவம். ஓகேவா? இப்போ நுரையீரல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த நுரையீரல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு விபத்து உள்ளாகிறோம் நம்ம. அப்படி விபத்துக்குள்ளாகும் போது இதுல அதிகப்படியான அந்த அதிர்ச்சியை கொடுக்காம அந்த அதிர்ச்சியிலிருந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு திரவம் இதை சுற்றிலும் இருக்கும். அது புளூரா திரவம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நுரையீரலை சுற்றி இரு அடுக்குகளை கொண்ட ஒரு பாதுகாப்பு படலம் எது அப்படின்னா புளூரா. ஓகேவா? இப்போ மொத்தம் நம்ம எத்தனை கொஸ்டின் பார்த்துருக்கோம் அப்படின்னா 20 கொஸ்டின் பார்த்துருக்கோம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா முந்தைய ஆண்டு வினாக்கள்ல கேட்கக்கூடிய ரொம்ப முக்கியமான கொஸ்டினாக இது பார்க்கப்படுது.